யாழ் கடற்பரப்பில் பதட்டமான சூழல் ஒன்று நிலவியிருந்ததாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் 2 பேர் காயமடைந்திருப்பதாக கூறப்படுகின்றது. பலர் கைது செய்யப்பட்டிருப்பதாக தகவல்கள் வெளியாகி இருக்கின்றது. என்ன நடந்தது, இது தொடர்பாக விரிவாக பார்க்கலாம். யாழ்ப்பாணம் பருத்தித்துறை கடற்பரப்பிலே துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் ஒன்று பதிவாகி இருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. அத்துமீறி மீன்பிடியில் ஈடுபட்ட தமிழக மீனவர்களை நோக்கியே இந்த துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்ளப்பட்டதாகவும் இதன்போது 2 இந்திய மீனவர்கள் காயமடைந்திருப்பதாகவும் கூறப்படுகின்றது. 13 பேர் அடங்கிய இந்திய மீனவர்கள் படகொன்றிலே யாழ்ப்பாண பருத்தித்துறை பகுதியில் அத்துமீறி நுழைந்த நிலையில் ரோந்து நடவடிக்கையில் ஈடுபட்ட இலங்கை கடற்படையினர் அவர்களை கைது செய்வதற்கு முயற்சிகளை மேற்கொண்டிருக்கின்றனர். அதன் அடிப்படையில் ரோந்து படகிலிருந்து ஒருவர், அதாவது இலங்கை கடற்படையைச் சேர்ந்த ஒரு உத்தியோகத்தர் அவர்களின் படகுக்குள் குதித்திருக்கின்றார். அவர்களை கைது செய்வதற்கான நடவடிக்கைகளை மேற்கொண்டிருக்கின்றார். அப்போது அந்த படகிற்குள் சென்ற, அதாவது மீனவர்களின் படகுக்கு சென்ற அந்த இலங்கை கடற்படை வீரரையும் அழைத்துக் கொண்டு இந்திய கடல் எல்லையை நோக்கி செல்வதற்கு அந்த ரோந்து படகில் இருந்தவர்கள், அதாவது இந்திய மீனவர்கள் முயற்சித்திருக்கிறார்கள். அதனைத் தொடர்ந்தே ரோந்து படகில் இருந்த இலங்கை கடற்படையினர் துப்பாக்கி பிரயோகம் மேற்கொண்டதாகவும் அது தொடர்ச்சியாக 2 இந்திய மீனவர்கள் இந்த துப்பாக்கி சூட்டு சம்பவத்துக்கு இலக்காகிய நிலையில் காயமடைந்ததாகவும் கூறப்படுகின்றது. இவ்வாறு காயமடைந்த 2 இந்திய மீனவர்களையும் யாழ் போதனா வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டிருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. அது தவிர கைது செய்யப்பட்டவர்கள் போலீஸ் நிலையத்தில் ஒப்படைக்கப்பட்டிருப்பதாகவும் அது தொடர்ச்சியாக அவர்களை நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்துவதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் கூறப்படுகின்றது. இந்த சம்பவம் யாழ்ப்பாணத்திலே பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கின்றது. தமிழக மீனவர்களின் அத்துமீறல் என்பது நாளுக்கு நாள் அதிகரித்து வருகின்றது. யாழ்ப்பாணம் மற்றும் முல்லைத்தீவு மாவட்ட எல்லைகளுக்கு வந்து அங்கு மீன்பிடியில் ஈடுபடுகின்றார்கள். அதுவும் தடை செய்யப்பட்ட சுருக்கு வலைகளை பயன்படுத்தி மீன் பிடிப்பதால் மீன் குஞ்சுகள் எல்லாம் வலையில் பிடிபடுவதற்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்கின்றன. இப்படியான சூழ்நிலையில் மீன் குஞ்சுகளும் அழிவடைவதால் மீன் இனப்பெருக்கம் இல்லாமல் போய்விடும். காலப்போக்கில் தமிழர் பகுதியில் மீன் வளமே இல்லாமல் போற ஒரு சூழ்நிலை இருக்கின்றது. தற்பொழுது கிட்டத்தட்ட அந்த சூழ்நிலைக்கு இலங்கை கடற்பரப்பு, அதாவது தமிழர்களின் கடற்பரப்பு வந்துவிட்டது என்றுதான் கூறலாம். இந்த நிலையில் தான் தடை செய்யப்பட்ட வழக்குகளால், அதாவது சுருக்கு வலைகளால் இவ்வாறான மீன்பிடியில் இந்திய மீனவர்கள் ஈடுபடுகின்றார்கள். அதுவும் அத்துமீறி இலங்கை கடற்பரப்புகள் வந்து மீன்பிடியில் ஈடுபடுகின்றார்கள். குறிப்பாக வடக்கு கடற்பரப்புகள் வந்து மீன்பிடியில் ஈடுபடுகின்றார்கள். இது தொடர்பாக ஏற்கனவே பல விடயங்கள் இந்திய மீனவர்களுடனும் இந்திய அரசாங்கங்களுடனும் பேசப்பட்டாலும் அவையெல்லாம் நிறுத்தப்படுவதாகவோ அல்லது அவையெல்லாம் தவிர்க்கப்படுவதாகவோ இல்லை. இவ்வாறான பின்னணியில் தான் இலங்கை கடற்படையினால் பல இந்திய மீனவர்கள் தொடர்ந்து கைது செய்யப்பட்டு வருகிற நிலையில் இன்றைய தினம் அதிகாலை வேளை இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் இடம்பெற்றிருப்பதாக கூறப்படுகின்றது. மீண்டும் ஒரு காணொலி சந்திக்கின்றேன். நான் நடராசா ஜெயகாந்தன்.